அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு கேட்டால், நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள பழைய திரியை நம்ம என்ன பண்ணணும், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் குடி வரத்துக்கு உள்ள சூக்ஷ்மமான முறைகள் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். டெய்லி எல்லாருக்கும் வீட்டில் விளக்கு ஏற்றுற பழக்கங்கள் இருக்குது. ஒரு சிலவங்க டெய்லி திரி மாற்றுவாங்க, ஒரு சிலர் வாரத்துக்கு ஒரு நாள் மாற்றுவாங்க. அப்பேற்பட்ட அந்த திரியை நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற டவுட்டு ரொம்ப நாளாக எல்லாருக்குமே இருக்குங்க. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரே திரியில் அவங்க பாட்டுக்கு எண்ணெய் ஊற்றி எரிச்சிட்டே இருப்பாங்க. அதாவது கடைசி அந்த திரி கருகிற வரைக்கும் அது மாதிரி பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் பண்ணவே கூடாது, ப பண்ணவே கூடாதுங்க. ஏன்னு கேட்டால், ஒரே திரியை நீங்கள் போட்டு போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்களேன், அந்த திரியும் ஆகட்டும், அந்த எண்ணெய் ஆகட்டும், அந்த விளக்காகட்டும், எல்லாமே அப்படியே பச்சை கலர் ஆயிரும். அப்படி பச்சை கலரில் நம்ம வீட்டில் ஒரு விளக்கு இருக்கிறது குடும்பத்துக்கு நிச்சயம் நல்லதே கிடையாது. ஒரு பண கஷ்டம், கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் இதுதான் காரணம். இதுதான் காரணமே தெரியாமல் தெரியாமல் அந்த தவறை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இனிமேட்டு நீங்கள் அதை தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. அப்படி இந்த அப்போ இந்த பழைய திரியை நம்ம என்ன தான் பண்ணுறது, அதை இப்போ பார்க்கலாம். வீட்டில் இது மாதிரி பழைய திரி, இந்த கருகன திரி, இது எல்லாத்தையுமே ஒரு டப்பாவில் எப்போ நீங்கள் திரி மாற்றுறீங்களோ அப்போ அந்த ஒரு பழைய ஒரு டப்பா மாதிரி தனியாக ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் இந்த பழைய திரி எல்லாமே நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு எப்படி ஒரு மாதத்துக்கிட்டக்க கொஞ்சோண்டு சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அதை அதை உங்கள் குடும்ப உ உறுப்பினர்கள் எல்லாருமே இருக்கிற அன்னைக்கு ஒரு நாள் நைட்டு போல் கிழக்கு முகமாக அவங்கள உட்கார வச்சுட்டு தூபகாலில் போட்டு நம்ம திருஷ்டி கழிப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி வலம் இருந்த இடம், இடம் இருந்து வலம், அது மாதிரி மூணு தடவை திருஷ்டி சுற்றிட்டு அந்த தூபகாலம் அப்படியே கொண்டு போய் வெளியில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே அதை கொளுத்தி விட்டுறணும். அது ஃபுல்லாக திரி எல்லாமே க இதாயிரும், எரிஞ்சிரும். அதே ஒன்று தண்ணியில் கரை கரைச்சி செடியில் ஊத் ஊற்றிடலாம். இல்லாட்டி கிச்சன் சிங்க்கு, இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் உள்ளவங்களுக்குலாம் செடி அது மாதிரிலாம் இருக்காது, அப்போ கிச்சன் சிங்கில் நீங்கள் ஊற்றிடலாங்க. இவ்வளோதாங்க, சின்ன ஒரு லாஜிக், சின்ன ஒரு விஷயந்தான். நிறைய பேருக்கு கண்டிப்பாக அந்த தகவல் நிறைய பேருக்கு தெரியாமல் போயிருச்சு. நிறைய பேர் குப்பையோட குப்பையை அப்படியே தூக்கி போட்டுறீங்க. தயவு செஞ்சு இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறமாச்சும் இனிமேட்டு நீங்கள் இது மாதிரி தவற தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நிறைய பேர் விளக்கு ஏற்றுறப்ப ஒற்றை திரியில் ஏற்றுறாங்க, அது தப்பு. எப்பயுமே தீபம் ஒன்று ஏற்றுறப்ப ரெட்டை திரியில தான் ஏற்றணும். அதே மாதிரி வாயில் வந்து அந்த தீபத்தை நம்ம ஊதி அணைக்கவே கூடாது. ஒரு புஷ்பம் எப்பயுமே அந்த எண்ணெய் தீரத்துக்கு முன்னாடி ஒரு புஷ்பம் வச்சுட்டு நீங்கள் தீபத்தை அணைச்சிடணும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் எப்பயுமே இரு இருந்துருவாங்கங்க. அது மாதிரி இந்த நீங்கள் திருஷ்டி கழிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி அதே மாதிரி நீங்கள் செய்ய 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 நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். வீட்டில் இருக்க கெட்ட விஷயங்கள், கெட்ட எண்ணங்கள் இது எல்லாமே ஓடிருங்க. பலருக்கும் இந்த விஷயங்கள் தெரியாது. இதை நீங்கள் யார்கிட்டயாச்சும் ஷேர் பண்ணால் கூட இந்த இந்த விஷயங்களால் அவங்க ஒருத்தங்க நல்லது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த புண்ணியங்களும் உங்களுக்கு தான் போய் சேரும். நன்றி.